ஒரே ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு பேருடைய ரூஹை வாங்கிட்டு வர சொன்னான். ஒன்னு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர், இன்னொன்னு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறவர், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறவர். இந்த அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறவர் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பீரோல இருக்கக்கூடிய ஜெய்தூன் எண்ணெய் சாப்பிடணும்னு ஆசை அவருக்கு. அவர் சக்கராத்து நேரத்துல கேட்கிறாரு, போய் ஜெய்தூன் எண்ணெய் எடுத்துட்டு வாங்கன்ட்டு. ஜெய்தூன் எண்ணெய் எடுத்துட்டு வாங்கன்ட்டு. எடுத்துட்டு வர்றதுக்குள்ள என்ன செய்யப்படும்னா தடுக்கி கீழே விழுது, ஜெய்தூன் எண்ணெய் கீழே விழுந்துருச்சு. சரி, ரெண்டாவது முறை எடுத்துட்டு வரதுக்குள்ள அவர் ரூஹு போச்சு. யாரு? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர், எந்நேரமும் அல்லாஹ்வை நினைவு கூர்ன மனிதருக்கு இந்த நிலைமை. சரி, இரண்டாவது மனிதர் அல்லாஹ்வுக்கு இணை வச்சவர், அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வந்து மாறு செஞ்சவர். இவருக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் தாண்டி, உதாரணமாக நம்ம அறிவு கேட்டதுக்காக நான் சொல்றேன். உதாரணமாக இந்தியாவில் இருக்கிறாருன்னா ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய, அமெரிக்கா இருக்கக்கூடிய கடல்ல இருக்கக்கூடிய மீன் சாப்பிடணும் இவருக்கு ஆசை. நம்ம அறிவுக்காண்டி ஹதீஸ்ல சொல்லப்படலை, மார்க்கத்திலையும் சொல்லப்படலை, குர்ஆன்லாம் சொல்லப்படலை, நம்ம அறிவு கேட்டதுக்காக நான் சொல்றேன். ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய கடல்ல இருக்கக்கூடிய வேற நாட்டுடைய மீன் சாப்பிடணும்னு ஆசை இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான், அந்த மீனை வர வைக்கிறான். அந்த உதாரணமா இந்தியாவில் இருக்கிறான்னா, தமிழ்நாட்டில் இருக்காருன்னா, சென்னையில் இருக்காருன்னா, அந்த கடல்ல வந்து அந்த மீனை சிக்க வைக்கிறான். அந்த மீனை அவங்க வீட்டில் போய் அந்த மீனை வாங்குறாங்க, சமைச்சு மௌத்தா, சமைச்சு சாப்பிட்டுட்டு மௌத்தா போறாரு. சமைச்சு சாப்பிட்டுட்டு ரூஹு வாங்கப்படுது. இது மலக்குமார்கள் பார்க்குறாங்க, யா அல்லாஹ் இது என்ன அநியாயம், எங்களுக்கு ஒன்றும் புரியல. உனக்கு எப்பவுமே கட்டுப்பட்டு நடந்தவருக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற ஜெய்தூன் என்ன தராம ஆக்கிட்டிய, எங்கேயோ இருக்கிற இவருங்க உனக்கு மாறு செஞ்சவனுக்கு எங்கேயோ இருக்கிற மீனை வந்து கொடுத்து வந்து மௌத்தாக்குறியா அல்லாஹ், நீ கற்றுக் கொடுத்த இல்மை தவிர எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது யா அல்லாஹ் அப்படின்னு மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்கிட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், இந்த என்னோட அடியான் இருக்கார, எனக்கு கட்டுப்பட்டு நடந்தார்ல, இவரு இந்த உலகத்துல ஒரு பாவம் செஞ்சாரு. அந்த பாவத்தின் காரணமாக மௌத்துடைய நேரத்துல சக்கரை நேரத்துல அந்த தாகத்தை கொடுத்தது நான் தான், அது கேட்க வச்சது நான் தான், தட்டி தட்டி ஜெய்துனனை தட்டி விட்டது நான் தான். அதனால அந்த தாகத்தை வச்சே அவர் ரூகம் வாங்கின, அவரோட பாவத்தை மன்னிச்சு நான் சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்காண்டி அதை செஞ்சேன். ஆனா இந்த அடியான் இருக்கானே, இவன் எனக்கு உலகத்துல ஒரு நன்மை செஞ்சான். அந்த நன்மை செஞ்ச காரணமாக இவனுக்கு மறுமையில எதுவும் கொடுக்க கூடாது, இந்த உலகத்திலே கொடுத்து தீர்த்துங்கிறதுக்காண்டி அவன் என்ன நினைச்சானோ அது கொடுத்துட்டேன். ஆனா அவன் நரகத்தை தடை பண்ணிச்சிருக்கேன். அதனால என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் போட்டி போறாம அதான் முக்காவாசி இருக்கக்கூடாது, முக்காவாசி இருக்கக்கூடாது. ஒத்துமையா இருக்கணும். என்ன இருக்கணும்? ஒத்துமையா இருக்கணும். விட்டு கொடுக்குறவங்க யாரும் கெட்டு போக மாட்டாங்க, கெட்டு போறவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் ஒரு சம்பவம் நான் படிச்சிருக்கேன், அது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்குது இன்ஷா அல்லாஹ். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹஸ்ரத், ரொம்ப கண்ணியமான மௌலானா, என்ன முஹத்தீஸ் முஃப்தியா இருக்கிறவர். அவர் வரும்போது என்ன செய்வாங்க, இந்த ஹஸ்ரத் இந்த இந்த அரசர் என்ன செய்வாரு, எந்திரிச்சு போய் நடந்து போய் என்ன செய்வார், அவர் வர வச்சு பக்கத்துல உட்கார வைப்பார். ஆனா அந்த சபையில இருக்கக்கூடிய சிப்பாய்க்கு கூட இருக்கிற மனிதருக்கு ஒரு ஆளுக்கு பிடிக்கல. என்ன போறாம வந்துருச்சு அவருக்கு, என்ன இவருக்கு இந்த அளவுக்கு கண்ணியம் கொடுக்குறாரு ராஜா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, இதை வந்து நம்ம என்ன செய்யணும், இவருக்கு அந்த இவர் கண்ணிய குறைவாக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அந்த மௌலவியா இருக்காருல்ல, இமாமா முஹத்தீஸா இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் என்ன செய்யறாரு, அடுத்த நாள் என்ன செய்யறாரு, தான் வீட்டுல போய் என்ன இந்த பூண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு சமைச்சு என்ன செய்யறாரு, சாப்பாடு கொடுத்து ராஜா சபைக்கு அனுப்புறாரு. இவர் அந்த போராமப்பட்ட அந்த மனிதர், அந்த சபையில் இருந்த சிப்பாயின் மனிதர் என்ன செய்யறாரு, ராஜா கிட்ட போய் பாருங்க, உங்களுடைய நீங்க எவ்வளவு கண்ணியப்படுத்துறீங்க இந்த மனிதர், இந்த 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 மௌலானாவை, ஆனா அவர் வந்து உங்க பக்கம் வரும்போது என்ன செய்வோம் பாருங்க, மூக்க மூடிட்டு வருவாரு பாருங்க அப்படின்னு, மூக்க மூடிட்டு வருவாரு பாருங்க அப்படின்னு. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, அவர் அதே மாதிரி பூண்டு எல்லாமே விருந்து கொடுத்தாருல, அதை விருந்து கொடுத்தா சாப்பிட்டு வந்தபோது பாத்தீங்கன்னா ராஜா சபையில வரும்போது வாயை மூடிட்டே வர்றாரு, வாயை மூடிட்டே வர்றாரு ராஜா சபையில. ஆஹா, அந்த மனிதர் சொன்னது கரெக்டா இருக்குதே பார்த்தோன்னா, இவருக்கு இந்த மௌலானா என்ன செய்வாரு, போகும்போதெல்லாம் இந்த அரசர் என்ன செய்வாரு, ஒரு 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 சன்மானம் கொடுத்து அனுப்புவார், கிஃப்ட் கொடுத்து அனுப்புவார். அது வந்து எழுத்துப்பூர்வமா எழுத்து லெட்டர்ல எழுதி கொடுத்துட்டு அவங்களுடைய சிப்பாய் ஒரு ஆள் என்ன செய்வாங்க, இவருக்கு சன்மானம் கொடுத்து வீட்டுக்கு போவோம். அந்த மாதிரி அந்த நாள்ல பாருங்கன்னா ஒரு லெட்டர்ல ஒண்ணு எழுதுறாரு, இவருடைய தலையை சீவிடுங்கன்னு. இவரை அடுத்த தடவை பார்க்கும்போது நான் என்ன செய்யணும், இவர் தலையை மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்ட்டு. கெடுதல் கொடுத்தாரு பாத்தீங்களா, அந்த விருந்து கொடுத்தாருல, அவர் என்ன செய்யறாரு, எனக்கு அந்த லெட்டர் கொடுங்கன்னு சொல்லி அந்த லெட்டர் போய் கொண்டு போய் கொடுத்தோன்னே அவர் தலை சீவப்பட்டுச்சு. போறாம படக்கூடாது. போறாம படுறவங்க அழிய தான் செய்வாங்க தவிர முன்னேற மாட்டாங்க. அதனால அந்த போட்டி போறாமையும் வரக்கூடாது இன்ஷா அல்லாஹ்.
என்ன அதே மாதிரி ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போய் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். மதீனால போய் பார்ப்போம். அங்கே பார்க்க போகும்போது அதிகமாக சலவாத்து ஓதணும். ஆண்களுக்கு வந்து குறிப்பிட்ட நேரம் இருக்குது, பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொரோனாக்கு முன்னாடி ஆண்களுக்கு சில டைம் போய் பார்க்கலாம், பெண்களுக்கு ஒரு டைம் பார்க்கலாம் இந்த ரவுலா டைம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ யார் உம்ராக்கு போகிறாங்களோ அந்த விசா காப்பி இல்லாமல் அந்த ரவுலா பக்கமே போக முடியாது. நாங்கள் போகும்போது ஃபஸ்ட்டு மதீனாவுக்கு போனோடனே அந்த நாளோ இல்லை அடுத்த நாளோ நாங்கள் என்ன செய்வோம், உங்களுக்கு நாங்கள் அந்த விசா காப்பி மூலியமா க்யூவில் வச்சு என்ன சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட நேரம் என்ன செய்வாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொரோனாக்கு முன்னாடி அடிச்சு பிடிச்சிட்டு போவாங்க. இந்த சொர்க்கத்துடைய இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட இந்த இது மினார் இருக்குல்ல, அந்த இதுல அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொர்க்கத்துடைய இடம், சின்ன இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து தொழுறதுக்கு வந்து அடிச்சு பிடிச்சிட்டு போவாங்க. இப்போ எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்குது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலாம் சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அபூபக்கர் சித்திக் அவங்க வாய்ப்பு.
பயான் சொன்ன இடம். இந்த இடத்துக்கு ஒரு பயான் சொன்ன இடம்.
ஆமா ஆமா, அதான் அதை சொர்க்கத்துடைய இடம்னு சொல்லுவாங்க.
சொல்லாங்க.
அந்த அந்த இது இருக்கும் மிம்பர் படியிலேருந்து கொஞ்சம் இடம் சின்ன இடம் வந்தது, அது சொர்க்கத்து இடம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து யார் தொழுறோம்னா சொர்க்கத்துல தொழுற மாதிரி இடம். அதனால அவங்க என்ன அடிச்சு பிடிச்சி என்ன செய்வாங்க, முன்னாடி போவாங்க. இப்போ எல்லாருக்குமே அந்த சான்ஸ் கிடைக்குது. ஆனா என்ன இது பார்த்தீங்கன்னா, அடிக்கடி நீங்க போக முடியாது. ஆண்களும் சரி பெண்களும் சரி. எப்போ போக முடியும்னா இரவு டைம்ல போகலாம். ஆண்கள் இந்த ஒரு தடவை கூட்டு போறோம் பார்த்தீங்களா, அந்த கூட்டு போய் வந்து விசா இதோட போய் பார்க்கறதோட சரி. நீங்க நப்சாஸ் அவங்களை ஜியாரத்து பண்ணணும்னா இரவு டைம்ல தான் பார்க்க முடியும். எப்போ 10 மணிக்கு 11 மணிக்கு மேலே தான் பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்க பார்க்க நினைச்சா முடியாது, அலோவ் பண்ண மாட்டாங்க. அதிகமா சலாவத்து ஓதணும். மதீனால என்ன செய்யணும், அதிகமா சலாவத்து ஓதணும். சலாவத்து ஓதும் போது என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், என்ன ஒரு ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கு, யார் 1000 முறை ஹதீஸ் சலவாத்து ஓதுறாங்களோ, யாரு 1000 முறை சலவாத்து ஓதுறாங்களோ, மதீனால மட்டும் கிடையாது, நம்ம எந்நேரமும் டெய்லியும் யாரு வந்து 1000 முறை சலவாத்து ஓதுறாங்களோ அவங்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்குறான்னா, அல்லாஹ் அக்பர், அவங்க மௌத்தா போறதுக்கு முன்னாடியே சொர்க்கத்துல எந்த இடம் இருப்பாங்கன்னு சொல்லி தான் அல்லாஹ் வந்து காமிச்சு தான் மௌத்தாக்குவான். எத்தனை தடவை ஓதணும்? 1000 முறை. அதனால என்ன செய்யணும், சலாவாத்து அதிகமாக ஓதணும். சலாவாத்து அதிகமாக ஓதுனால எவ்வளோ பெரிய சிறப்பு. சலாவாத்து ஒரு தடவை ஓதுனால் அல்லாஹ் சலாவாத்து ஓது நிமிஷம் நம்மள சலாத்து சொல்றான், மலக்குமார்கள் சலாத் சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர். ஒரு தடவை சலாத் சொன்னா என்னது, 10 ரஹமத்துடைய பார்வை வருது அல்லாஹ்வுடைய. நம்சாஸ் அவங்களோட நெருக்கம் கிடைக்குது. சொர்க்கத்துல பெரிய 10 அந்தஸ்து உயர்த்தப்படுது, 10 பாவங்கள் மன்னிக்கப்படுது.
சலவாத்தே நம்மளுடைய துவாவாக்கினா அவங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்கிடும். அதிகமா நீங்க என்ன செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், ஹரம்ல போனீங்கன்னா, உம்ராக்கு போனீங்கன்னா அதிகமா நீங்க வந்து குர்ஆன் ஓதுறத முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அதிகமா கலிமா சொல்றத முயற்சி பண்ணுங்க. கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்றது அதிகமா அல்லாஹ்க்கு பிடித்தமான தஸ்பீஹ் எது? சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்ல. எவ்வளவு பெரிய சிறப்பு! யார் வலா ஹவுல வலா குவத்த யார் சொல்றாங்களோ 99 நோய்க்கு சிஃபா. எத்தனை நோய்க்கு? 99 நோய்க்கு சிஃபா. அது ஓதுறது இல்லை. ஒரு சம்பவம் சொல்லி ஆகணும். 2004ல என்ன வந்துச்சு? சுனாமி வந்துச்சா இல்லையா? ஆ? அடுத்த நாள் சுனாமி. எத்தனாம் தேதி? 24ஆம் தேதியா 26ஆம் தேதியா? 4 24ஆம் தேதி, 26ஆம் தேதி. 26ஆம் தேதி சுனாமி. உங்களுக்கெல்லாம் இங்க அவ்வளோ தெரியல, ஏன்னா அங்கே சென்னையில எல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் பொங்கிலாம் வந்திருக்கு. அப்போ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொம்பளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா சீரியல். மாப்பிள்ளை கூப்பிட்டா, அதாவது வீட்டுக்காரங்க கூப்பிட்டா கூட வந்து போறாங்களோ இல்லையோ, சீரியல் வந்து அதான் முக்கியம்னு பார்ப்பாங்க. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பூகம்பம் எல்லாம் வர வச்சான். சாயங்காலம் மகரிப் பிறகு பூகம்பம் வர வச்சான். அப்போ எங்க வீட்டு தெருவில் அடியா வாங்கடி எல்லாம் வாங்கடி, எதுக்கு சம்பாதிக்கிறோம்? நம்ம சொகுசா வாழணும் எல்லாம் பண்றோம் தானே. என்னென்ன சம்பாதிச்சாங்களோ அத்தனையும் விட்டுட்டு தெருவில் வந்து நின்றாங்க. எத்தனை மணிக்கு? ஒரு 7 மணிலேருந்து ஒரு 7:30 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் தெருவில் நின்றாங்க. வீட்டுக்குள்ள போனா பூகம்பம் வந்துடும். அடுத்த நாள் சுனாமி வருது. ஆனா 9:30 மணிக்கு சீரியல்ல சித்தின்னு ஒரு சவுட்டும் கேட்டுச்சு, எல்லாம் உள்ள ஓடிட்டாங்க. என்ன செஞ்சாங்க? ஒரு சவுண்டு வந்துச்சு, சித்தின்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. என்னாச்சு? அப்ப சித்தி ஃபேமஸ், எல்லாம் உள்ள ஓடிட்டாங்க. அதனால என்ன செய்யணும்? தாய் தகப்பனுடைய காலடியில யாருக்கு சொர்க்கம் இருக்குன்னா பிள்ளைங்களுக்கு. கணவன் இது கொஞ்சம் யாருக்கு சொர்க்கம் இருக்குன்னா பாத்தீங்கன்னா மனைவி. கணவன் காலடியில் யாருக்கு? ஒரு சஹாபி பெண்மணி. இது சொல்லி ஆகணும். என்ன நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய விஷயம் அப்படியே உல்டாவா நடக்குது. என்ன ஆம்பளை பிள்ளைங்க வந்து மனைவி பேச்சை கேட்கறது, மனைவி வந்து யார் பேச்சை கேட்கறது? அம்மா பேச்சை கேட்கறது. அப்படிதான் நடக்குது. அப்படிதான் நடக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த 2.5 வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க.
அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராம்பட்டினத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.